விருத்தாசலம் கஸ்பா பகுதி சாலையில் கார் விபத்து ஏற்பட்டு ஒரே கூட்டமாக காணப்படுகிறது. யூ விபத்து சம்பவம் குறித்து கூடுதல் தகவல்களை நமது தலைமை செய்தியாளர் பிரபுவிடம் கேட்போம். வணக்கம் பிரபு, அங்கு என்ன நடந்தது சற்று விரிவாக கூறுங்கள்.
வணக்கம் பாரதி. கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் கடலூர் செல்லும் சாலையான கஸ்பா பகுதி எதிரே சாலையில் சென்று கொண்டிருந்த அப்பகுதியைச் சேர்ந்த மாட்டு வண்டி தொழிலாளியான முதியவர் சோமு சாலையை கடக்கும்போது விருத்தாசலத்தில் இருந்து பெரியார் நகர் நோக்கி சென்ற காரானது நடந்து சென்ற முதியவர் கால் பகுதியில் மோதி முதியவரின் தலை பகுதியானது கார் கண்ணாடியில் மோதியதில் முதியவர் சாலையில் அடிபட்டு விழுந்த நிலையில் அப்பகுதியில் இருந்தவர்கள் ஓடி வந்து கார் விபத்தில் அடிபட்டு சாலையில் கிடந்த முதியவரை மீட்டு விருத்தாசலம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். முதியவர் தற்போது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த விபத்தால் அப்பகுதியில் சிறிது நேரம் பெரும் பரபரப்பு சூழல் ஏற்பட்டது. இந்த விபத்து சம்பவம் குறித்து விருத்தாசலம் போலீசார் தற்போது விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பாரதி.
விரிவான தகவலுக்கு நன்றி பிரபு. மக்களின் குரலாக தொடர்ந்து இணைந்திருங்கள்.